Keddiye kili உதுவும் ஒரு கதையண்டு. பழமையாக காணொலி செய்யக்கல, ஒன்றில் நேராக போய் லைஃபாக அந்த இடத்துல இருந்து செய்வேன், அல்லது இப்படி வெட்டியா குந்தியிருந்து செய்வேன். இந்த காணொளி முதல் முதலாக ஈழத்தில் இருக்கிற ஒரு தொழில்துறை city engineering construction private limited என்ற ஒரு கம்பெனி, எங்களுடைய தமிழ் முதலாளிகளால் ஈழத்தில் வீடுகள் கட்டி காணிகள் வாங்கி விற்று இப்படி வேலை செய்துருக்கிறார். அப்போ அவர் கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாக எனக்கு அவ்வளவு ஆக்கினேன் இந்த இந்த காணொலியை செய்து தாங்கொண்டு. நானுமோ அங்கே காரணம் சொல்லி இங்கே காரணம் சொல்லி இப்படியே சொல்லி சொல்லி கடைசியாக அந்த ஆள் என்ன விட இல்லை. அண்ணன் ஆர்டத்தான் வீடியோ செய்தாலும் நீங்கள் செய்து தந்தார வீடியோ போல வராது, அதனால் தயவு செய்து இந்த வீடியோவை எங்களுக்காக செய்து தாங்கண்டு. அப்போ அதனால் நானும் கொஞ்சம் விசாரிக்கத்தானே வேணும், சரியான ஆக்களா அப்படியான ஆக்களா, ஒத்த காலில் பாவி நிற்கிறான் போல சரி அண்டி போட்டு அவற்றை டீட்டெயில் எல்லாம் எடுத்து இருக்கிறேன். ஏன் இதை செய்கிறேன்டா, இவ்வளோ காலம் இங்கே உள்ள தொழில்துறைகள் இங்கே உள்ள தொழில் தொழில் வச்சுக்கிறார்கள் இல்லை பிஸ்னஸ் வச்சுக்கிறாங்க தான் ப்ரொமோ ப்ரொமோஷன் செய்து நான் முதல் முறையாக ஈழத்தில் உள்ள இந்த சிட்டி இன்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பிரைவேட் லிமிடெடுக்கு செய்கிறேன். ஏதாவது குறை நிறை இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. என்னென்ன செய்கிறோம் எப்படி என்று சொல்லி காணொலியை போட்டு காணொலிக்கு பின்னால் முதல் முதலாக காணொலிக்கு பின்னால் கதைக்க போகிறேன். ஒரு சின்னதாக ஒரு முயற்சி, வாங்கோ காணொலிக்குள்ள போவோம்.
பார்த்தீங்களா, இவை தான் நான் சொன்னார்கள் city engineering and construction private limited. இவை இப்போ கொழும்புலையும் யாழ்ப்பாணத்திலையும் வேலை செய்யணும். என்ன வேலை செய்யணும்டா, இவைகள் வந்து பெரிய பெரிய பில்டிங்கள், கோஸ்டல்கள், அதே மாதிரி பெரிய சாப்பாட்டு கடை, உங்களுக்கு எப்படியான என்னென்ன பெரிய சிமெந்து வேலைகள் செய்யணுமோ அவ்வளவு வேலையும் செய்தறிவினோம். இந்த இதில் பாடுற வீடியோவை பாருங்க. இது ஒரு பெரிய கோஸ்டல் ஒன்று கட்டி கொடுத்துருக்கணும். இது வந்து யாழ்ப்பாணம் கேம்பஸுக்கிட்ட கட்டி கொடுத்துருக்கிறோம். அந்த மாதிரி இதை மேலே நான் ட்ரோன்லேயே எடுத்து தந்த தந்தபடியாக நான் காட்டுறேன். அப்போ வேலையை சரியான ஆட்களை கா தெரிவு செய்து உங்கள்கிட்ட தரணும்ன்றக்காண்டி அவைகள்ட்ட வீடியோவை சரியாக வடிவாக எல்லா விதத்திலையும் ஷூட் பண்ணி எடுத்து அனுப்ப சொல்லி சொன்னான். அதால் பொடிகள் அந்த மாதிரி ஷூட் பண்ணி அனுப்பிக்கிறாங்க. ஆனால் கணக்கை கூட அனுப்பிட்டாங்க. எனக்கு இது இவ்வளோத்தையும் கதைச்சு முடிக்கவே எனக்கு வயது போக போகுது. இது உள்ளுக்கு எப்படி கட்டிக்கணும்னு பாருங்கள். இது மெயின் என்ட்ரன்ஸுக்கால போய் கதவை திறந்து உள்ளுக்கு வந்த பிறகு இது ஒவ்வொரு ரூம். அப்போ இது ஒரு கொஸ்டலாக கட்டிக்கிறபடியாக ஒவ்வொரு ரூமும் இருக்குது. அப்படி அடுத்தடுத்த ரூம் வெளியால் கதிரைகள் எல்லாம் போட்டு எல்லாமே வேலை அந்த கதிரை மேசைகள் செட்டப் பண்ணி கொடுக்குறதுலேருந்து முழு வேலையும் செய்து கொடுக்கணும். அப்போ அது ஒரு பெருமதியான வேலை. ஏன் நான் இவையை ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் பண்ணுறேன்னு சொன்னால், இப்போ இது வந்து ஈழத்தில், அதுவும் யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு கம்பெனி இயங்கைகளில் அங்கே உள்ள மக்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்போ வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அப்பால் நான் கிடைச்சின்னு சொன்னால் எங்களுடைய ஆட்கள் கஷ்ட துன்பம் இல்லாமல் பொருளாதாரத்திலே முன்னுக்கு வருவாங்க. இது ஒரு பெரிய கம்பெனி என்றபடியாக சம்பளங்களையும் சரியாக கொடுப்பினமென்று நான் நினைக்கிறேன். வேண்ட ஃபோன் நம்பர்ஸ் டீட்டெயில் எல்லாமே நான் அதில் கீழே போட்டுக்கிறேன்னு பாருங்க. அத்தோட இஞ்சால பாருங்கள், அந்த கிச்சன் ஏரியாலாம் இங்கே வெளிநாட்டு ஸ்டைல்லையே செய்திருக்கிறாங்க. அழகாக இருக்குது.
மற்றது பாருங்கள், அந்த பெயிண்டோட சேர்த்து அந்த கலர்கள் பெயிண்டோட சேர்த்து கதவுண்ட கலர் எல்லாமே ஒரு நல்ல ஒரு அரியண்டம் இல்லாத அழகான கலராக இருக்குது. என்ன விஷயம் என்றாலும் இதில் என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா தமிழ்லேயே கதைக்கலாம், தமிழ்லேயே சொல்லிவிடும். பாருங்க அந்த மலசல கூடத்தை பாருங்கோ, எங்கட வெளிநாட்டு கக்கூசுகள் போல இருக்குது என்ன. ஆ தம்பி பார்த்தியேடா, வெளிநாட்டு கக்கூசுகள் ஸ்டைலில் எல்லாமே வச்சு அந்த மாதிரி செய்து தந்திருக்கணும். மற்ற தண்ணி அடிக்கிற இங்கே வர இங்கே வர்றாப்ப எங்கட கொஸ்டலை பாருங்க. கொஸ்டல் என்றால் இந்த பள்ளிக்கூடத்து படிகள் எல்லாத்தையும் இந்த வேலை செய்கிறார்கள். ஒரு சிக்கனமாக விலை விலை குறைஞ்ச இதில் இருக்கணுமெண்டா இப்படி செட்டப்பில் செய்திருந்தால் அந்த மாதிரி தான் இருக்குது. பார்க்க வடிவாக இருக்குது. என்ன எப்படி இருக்குன்னு சொன்னால் அந்த பள்ளிக்கூடங்களில் பழைய பள்ளிக்கூடங்களில் கொஸ்டல் இருக்கிற அந்த ஸ்டைலில் அழகாக இருக்குது. அப்போ இதெல்லாம் இவையே தாங்கள் டிசைன் பண்ணி இவையட்டியே டிசைனர்ஸ் இருக்குது, இவையட்டியே இன்ஜினியர்ஸ் இருக்குது, ஏ டு செட். நீங்கள் காணியை மட்டும் வாங்கி வேண்டிய கையில் கொடுத்தீங்களா முழுக்களையும் தருவாங்க. இவங்க அடிக்கடி கொண்டு வந்து திருப்பி திருப்பி கக்குஷை காட்டுறாங்கடாப்பா. ஆ அட கழுவுற எல்லாம் வந்து டிஜி டிஜிட்டல் மாடல்லே எல்லாம் சைடில் வச்சுருக்கு. தண்ணி கிள்ளி கிள்ளி ஊற்றுற வேலையில் அந்த மாதிரி இருக்குது. இந்த பின்னால் குரல் கொடுக்குறதால கொஞ்சம் குரல்கள் மாறித்தான் வரும். நீங்கள் பார்த்துக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணுங்க. Keddiye kili என்ன பின் குரல் கொடுக்குறாருண்டு பாருங்கோ. இந்த அலுமாரிகளை பாருங்கோ, எவ்வளோ அழகாக செய்திருக்கிறாங்களண்டு, எவ்வளோ அழகாக கீடுக்கெல்லாம் டஸ்ட்டுகள் போகாமல் இடவழியெல்லாம் வச்சு நல்ல ப நல்ல மின் விசிறிகள், இந்த மின் குமுளெல்லாம் பாருங்கோ. இந்த இந்த காலத்து நாகரிகத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சிருக்கணும். இது எட்டாம் நம்பர் அன்னைக்கு ஜாஸ்தியான நம்பரோட எட்டாம் நம்பரை ஷூம் பண்ணி காட்டுற. மேபி வீடியோ இந்த கம்பெனிக்கார அண்ணன் நம்ம ஒய்ஃபின் நம்பர் எட்டோ தெரியல. சரி அதை விடுங்கோ. ஆனால் திருப்பி திருப்பி அந்த இதைத்தான் காட்டுறீங்கள் அந்த கொஸ்டல் ரூமை. ஏன் இந்த கொஸ்டல் ரூமை இதை காட்டுறாருன்னா இந்த கொஸ்டல் வெற்றிகரமாக அவர் கட்டி கொடுத்துருக்கிறார். இதுக்கிட்ட யாழ்ப்பாணம் கேம்பஸுக்கிட்ட கட்டி கொடுத்துருக்கு. இவர்கிட்ட ஒரு காணியும் இருக்குது. அந்த காணியை நான் அதில் பின்னுக்கு போட்டு விட்றேன் பாருங்க. இது எங்கே இருக்குன்னு சொன்னால் இந்த நல்லூர் பிரதேச சபை இருக்குது தானே, அதுக்கு பக்கத்தில் இந்த கருவேப்பிலன் லேனுன்னு சொல்லியிருக்கும். அதில் மூன்றாவது ரோட்டில் தான் இந்த பில்டிங் இருக்குது, இந்த கொஸ்டல். நீங்கள் இவன் வேலை சரியாக புள்ளியாண்டு நேரடியாக பார்க்கணும்னு முடிவெடுத்துட்டீங்களா இந்த கருவேப்பிலன் லேனுக்கு போய் நல்லூர் பிரதேச சபைக்கு பக்கத்தில் போய் இந்த கோஸ்டல் மூன்றாவது லேனுக்கு இருக்குது பாருங்க. ஜப்னா யூனிவர்சிட்டின்ற மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி இருக்குது தானே, அதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா இதுக்கு பிறகு என்னென்ன வேலை நடக்குது அல்லது இனி என்னென்ன இருக்குன்ற எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வேலை நடந்து கொண்டிருக்கிற விஷயத்தை அடுத்த வீடியோவில் காட்டுறேன், அதையும் பாருங்கள். அதுவும் எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். அதுக்கு பிறகு நீங்கள் முடிவெடுக்கலாம். இவைகள்ட்ட மெயின் இது இப்போ இந்த வீடியோ செய்கிற நோக்கமே இவங்கள்ட்ட நிறைய காணிகள் இருக்குது, நிறைய காணிகள் விற்கிறார்கள்ட்ட லிங்குகள் இருக்குது. அவ்வளவும் வந்து நீங்கள் பெறுமதியாக இருக்கிற பெறுமதியான காணிகளாக தான் இருக்கும். நீங்கள் நம்பி அவையிட்ட இவையிட்ட வாங்கலாம். இந்த பில்டிங்கை பாருங்கள், இப்போ வேலை நடந்துன்னு இருக்குது. இது ஒரு பெரிய பில்டிங். இது எங்கண்டா கொழும்பு துறையில் கட்டினோம். அப்போ இவையல் எல்லா இடத்துலையும் கொழும்புலையும் வேலை செய்யணும், கொழும்பு துறையிலையும் வேலை செய்யணும். அதே மாதிரி யாழ்ப்பாணம் கேம்பஸுக்கு பக்கத்துலேயும் வேலை செய்யணும்.
எங்கே எங்கே பெரிய பெரிய வேலைகள் உங்கள்கிட்ட இருந்தால், பெரிய கான்ட்ராக்டர் இருந்தால் நீங்கள் இவையிட தொடர்பு கொள்ளுங்க. ஃபோன் நம்பரை போட்டுக்கிறேன் கீழுக்கு பாருங்கள். எவ்வளவு ந நவீன நாகரிக உலகத்தோடு சேர்ந்து வச்சு கட்டினோம். இந்த நட்டிருக்கிற கம்பியில் பார்க்க விளங்கும். இது இப்போ எங்கட ஊர்லையாக இருந்தால் தடியை போட்டு பலகையை போட்டு பரகுவாங்க. ஆனால் கொம்பனி பெரிய கொம்பனி என்றபடியாக பைப்பெல்லாம் போட்டு கேட்டு அந்த மாதிரி செய்கிறாங்க. இந்த வீடியோ ஷூட்டை தான் நல்ல வடிவாக எடுத்துக்கிறாங்களே என்னென்னா நானும் கதைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இப்போ முதல் முதலாக நான் இந்த வீடியோ செய்யக்கல எனக்கு கொஞ்சம் பார்த்து கதைக்கிறதுக்கு நல்லா இருக்குது. இது வந்து கொழும்பு துறையில் உள்ள வீடு இப்போ கட்டி கொண்டிருக்கிறோம். இந்த விஷயத்துக்காக பாருங்க, இவைகள் காணியும் வந்து இவைகள் எடுத்து வாங்கி கொடுக்குற வேல். அப்போ இவைகள் ரெண்டு காணியை காட்டியிருக்கிறோம். இந்த ரெண்டு காணியும் யாருக்குன்னு சொன்னால் வெளிநாடுகளில் இருந்து நீங்கள் ஒரு இடத்துல போய், அதுவும் யாழ்ப்பாணத்தில் ஒரு முதலீடு போட்டு ஒரு பில்டிங்கை கட்டி ஒரு கொஸ்டலை கட்டி எல்லாம் செய்ய போகிறீங்கன்னா காணி இவேட்ட ரெடியாக இருக்குது. நீங்கள் இவேட்டையே காணியை இவையல் மூலமாக இந்த காணியை வாங்கி அதுக்குள்ள நீங்கள் பில்டிங்கும் கட்டி என்ன செய்யலாம்னா கொஸ்டல் கட்டலாம், ஹோட்டல் கட்டலாம், நல்ல ரெஸ்டாரண்ட் கட்டலாம், அல்லது ஒரு ஃபைவ் ஸ்டார் லெவலில் ஒரு தங்குமிட விடுதிகள் இப்படி செய்யலாம். அப்போ அதுக்கு நல்ல இடத்துல காணி இருக்குது. இந்த காணி எங்கே இருக்குண்டா யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டி ரோடு, இந்த ராமநாதன் வீதியில் இந்த காணி இருக்குது. இந்த காணி எங்கே இருக்குண்டா கேகேஎஸ் ரோட்டில் இருந்து நாச்சுமார் அம்மன் கோயில் நேர் எதிரான வீதியில் ஐம்பது மீட்டர் தூரத்தில் இருக்குது. ஜப்னா யூனிவர்சிட்டியில இருந்து முந்நூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. பலாலி ரோட்டில் இருந்து முந்நூற்றி ஐம்பது மீட்டரில் இருக்குது இந்த காணி. காணி நல்ல பெருமதியான காணி, பெருமதியான இடத்துல இருக்குது. இதில் வாங்குறது என்னென்னு சொன்னால் இவையிட்டே நீங்கள் இந்த கட்டுற வேலைகள் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொடுக்கலாம். இவையே முழுக்க செய்தறிவினம். காணி ஒன்று அது வந்து எங்கன்னு சொன்னால் லேண்டுன்ற நீளம் வந்து நாலரை பரப்பு காணி. அது இந்த ரோடு, இந்த காணியில் முன்பக்க ரோடு வந்து தொண்ணூறு அடியை வந்து முன் ரோட்டு காவன்னு தொண்ணூறு அடி. இது இந்த விலை எவ்வளோன்னு சொன்னால் முப்பத்தி ஏழு மில்லியன், அதாவது முந்நூற்றி எழுபது லட்சம் ரூபாய்க்கு இந்த காணி வாங்கலாம். இதோடு சேர்த்து பின்னுக்கு ஒரு காணி சேர்ந்து இருக்குது. அப்போ வாங்குற நீங்கள் இதை ரெண்டாவது காணியையும் சேர்த்து நீங்கள் வாங்கினீங்களா கீறின படத்தையும் போட்டு விட்றேன். இது ரெண்டாவது காணி வந்து மூன்று பரப்பு காணி. காணின்ற முன் அகலம் வந்து அறுபது அடி. காணியின் விலை எவ்வளோன்னு சொன்னால் முப்பது மில்லியன் ரூபாய், அதாவது முந்நூறு லட்சம் ரூபாய்க்கு இந்த காணி இருக்குது. அப்போ இதில் ஃபோன் நம்பரை நான் போட்டு விட்றேன். இந்த அண்ணாவோட நீங்கள் நேரையே கதைச்சி இந்த நிறுவனத்தை பற்றி நீங்கள் கேட்கலாம். மற்றது காணி நீங்கள் வாங்கும்போது எல்லாமே இந்த என்ன சொல்கிறது டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஒரிஜினலாண்டு நீங்கள் வடிவாக செக் பண்ணலாம். அதுக்குரிய உதவிகளையும் இவையே செய்வினம். அவ்வளவு பர்ஃபெக்டாக செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்கணும். இந்த முதல் முதலாக இந்த வீடியோவை நான் காணொலிக்கு பின்னால் ஆடியோவை ஆட் பண்ணுறதால கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். இந்த பாருங்க, இந்த கா இதில் போட்டிருக்க பாருங்க, இது வந்து காணி இந்த ரெண்டாவது காணி, அதாவது முந்நூறு லட்சம் ரூபா காணி. இதுதான் மூணு முப்பது மில்லியன் ரூபா காணி. அந்த காணின்ற அந்த ரோட்டிலேருந்து காட்டி கொண்டு போகிறோன்னு பாருங்க, இப்படி இருக்குன்ட்டு. இப்போ மேலுக்கு இருந்து டோன் ஷோட்டில் எடுத்து இதுதான் அந்த காணி. பார்த்தீங்களா? இந்த காணி தான். கொஞ்சம் வேப்பங்கன்றுகள் நிற்கிது உள்ளுக்கு, ரெண்டு பனைமரமும் நிற்கிது. பின்பக்கத்தால் வந்து ஜாயிண்ட் ஆகுது அந்த முதலாவது காணி. அப்போ ரெண்டு காணியும் பெருமதியான காணி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வெளிநாட்டில் இருக்கிற நீங்கள் வடிவாக யூஸ் பண்ணுங்க. இது எங்கே இருக்கண்டா அப்புறம் திருப்பியும் சொல்கிறேன், கேகேஎஸ் ரோட்டுக்கு தானே நாச்சிமாரம்மன் கோயிலுக்கு நேர் எதிராக ஐம்பது மீட்டர் தூரத்திலே இருக்குது. அதே மாதிரி ஜப்னா யூனிவர்சிட்டியிலேருந்து முந்நூறு மீட்டர் தூரத்திலே இருக்குது. பலாலி ரோட்லேருந்து முந்நூற்றம்பது மீட்டர் தூரத்திலே இருக்குது. அப்போ அவ்வளவும் பெருமதியான ஏரியாவும் பெருமதியான இடமும் பாருங்க. இடமும் நல்ல சோலியான இடம், நல்ல காத்தோட்டமான இடம், நல்ல மரங்கள் எல்லாமே சுற்றி இருக்குது, தென்னை பனை எல்லாம் இருக்குது. ஒரு சிட்டி ஃபீலே இல்லை. ஏனெண்டா சோலையாக நல்லா இருக்குது, அழகாக இருக்குது காணி. பக்கத்தில் இருந்து இதை ரெக்கார்ட் பண்ணுற பொடியன்ற ஊருக்குள்ள தான் இது இருக்குது. பொடியன் போட்டு யோசிக்கிறான், ஏன் இந்த காணியை நான் வாங்கக்கூடாண்டு. ஆ அப்படி தான் திசோன்? ஆ வாங்குவோமா? ஓகே, திசோன் அப்போ சொல்லிட்டான், நல்லா தான் இருக்கு. உங்களோட ஏரியா என்ன? ஓகே திசோன், நீங்கள் யூனிவர்சிட்டி ஏரியா என்ன ஐயா நீங்கள்? ஓகே, திசோன் ஏரியா தான் இருக்கிறப்ப இந்த காணொலியை செய்யக்கல பக்கத்தில் திசோனே இருக்கிறபடியாக அதை காட்டுறேன். திசோன் ஏரியாக்களில் திசோனே பெரிய அதிர்ச்சியில் இருக்கிறார், எங்கள் ஏரியாக்களில் இப்படி ஒரு காணி விற்க வந்திருக்காண்டு. இப்போ திசோனுக்கு என்ன மனையில் போகண்டா, அப்போ எங்கட வீட்டு காணியும் இந்த விலைக்குத்தான் போகும். அப்போ நீயும் முந்நூறு லட்சம் ரூபாய்க்கு சொந்தக்காரன். ஓகே, பார்த்துட்டீங்க தானே, அவ்வளோ பெருமதியாக இருக்கும். இந்த காணொலியை போட்டு விட்றேன். வெளிநாடுகளில் இருக்கிற நீங்கள் அல்லது ஊரில் இருக்கிற நீங்கள் பிஸ்னஸ் செய்ய போகிறீங்கள் அல்லது காணி வாங்க போகிறீங்கள், பில்டிங்கள் கட்டுறங்கள் கட்ட போகிறீங்கன்னு சொன்னால் எங்களோட சிட்டி கம்பெனியை நாடுங்கோ. பார்த்துட்டீங்க, எங்கடைய சொல்லிட்டேன். நம்பிக்கை இருக்கிறபடிய தமிழ் முதலாளி அவர்களை நம்பிக்கை இருக்கிறபடி தான் எங்கடையன்னு சொன்னான். ஓகே, வேறு என்ன கதைச்சி வீடியோவுக்கு எல்லாம் முடிக்கிறான். Keddiye kili உதுகும் ஒரு கதையண்டு வீடியோக்கு பின்னால் முதல் முதல் கதைச்சி வீடியோ போட்டிருக்கான். டங்.